ஆண்டவரின் மக்கள் நாம், அவர் மேய்க்கும் மாடுகள். ஆண்டவரின் மக்கள் நாம், அவர் மேய்க்கும் மாடுகள். அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள்! ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள்! மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள். ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள்! அவரே நம்மை படைத்தவர், நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் மாடுகள். ஆண்டவரின் மக்கள் நாம், அவர் மேய்க்கும் மாடுகள். ஆண்டவரின் மக்கள் நாம், அவர் மேய்க்கும் மாடுகள். நன்றியோடு அவர்தம் திருவாயில்களில் நுழையுங்கள்! புகழ்பாடலோடு அவர்தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர்தம் பேரன்பு. தலைமுறைதோறும் அவர் நம்பத்தக்கவர். ஆண்டவரின் மக்கள் நாம், அவர் மேய்க்கும் மாடுகள். ஆண்டவரின் மக்கள் நாம், அவர் மேய்க்கும் மாடுகள்.
இறையேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, தினம் ஒரு திருப்பாடல் எனும் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடலானது திருப்பாடல் எண் 100. இது இஸ்ராயேல் மக்கள் அனைவரும் எருசலேம் ஆலயத்தில் ஒன்றாக கூடி கடவுளை போற்றுவதற்கும் புகழுவதற்கும் அவருக்கு நன்றி கூறுவதற்குமாக எழுதப்பட்ட ஒரு பாடலாக இருக்கின்றது. இந்த பாடல் யூபிலியேட் என்கின்ற ஒரு வார்த்தையை குறிக்கின்றது. அதாவது யூபிலியேட் என்றால் துள்ளி குதித்து பெருமகிழ்ச்சியோடு வழிபடுதல் என்று அர்த்தம். கடவுளுக்கான வழிபாடிலே நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், நாம் ஆர்ப்பரிப்போடு இருக்க வேண்டும் என்று கூறப்படுகின்றது. எவ்வாறு தாவீது அரசர் உடன்படிக்கை பேழையானது அவருடைய தலைநகரத்துக்குள்ளே வரும்போது அவர் தன்னுடைய மாளிகையிலிருந்து இறங்கி வந்து மக்களோடு மக்களாக தான் அரசரென்றும் நிலையை கூட பார்க்காமல் அவர் மகிழ்ச்சியோடு ஆர்ப்பரிப்போடு ஆடி வந்தாரோ, அதே பெரும் மகிழ்ச்சியோடு நாம் கடவுளுடைய ஆலயத்திற்குள்ளே நுழையும் போது நாம் இருக்க வேண்டும் என்று இத்திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இது ஒரு கொண்டாட்டத்தின் பாடல். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதனுடைய இறையியல் பின்னணியை குறித்து நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். இதிலே முதல் வசனத்தை நாம் பார்த்தோம் என்றால், அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள் என்று கூறப்படுகின்றது. நாம் அனைவருமே இறைவனை வழிபட வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் இறைவனுடைய படைப்புகள். அவர் ஒருவர் மட்டுமே படைத்த கடவுள். அவரை விட்டு நாம் வேறு யாரையும் வழிபடக்கூடாது. அவர்தான் உண்மையான கடவுள் என்று உணர்ந்தவர்களாக நாம் அனைவரும் அவரை ஆர்ப்பரித்து வழிபட வேண்டும் என்று கூறுகின்றது. இதிலே கடவுளுடைய நன்மையை குறித்தும் எடுத்து காட்டுகின்றது. குறிப்பாக இறைவசனம் 5 நாம் பார்த்தோம் என்றால், ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு, தலைமுறைதோறும் அவர் நம்பத்தக்கவர் என்று அவர் எவ்வளவு நன்மையுள்ளவர் என்று எடுத்து காட்டுகின்றது. கடவுளின் மீது நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். கடவுள் ஒரு கோபக்காரர், கடவுள் ஒரு தண்டனை கொடுக்கின்றவர், கடவுள் நமக்கு தீர்ப்பு வழங்குகின்றவர் என்கின்ற அந்த நிலையிலிருந்து நாம் மாற்றி அவர் நம் மீது அன்போடு இருக்கின்றார், நாம் திரும்பி வருவோம் என்கின்ற நம்பிக்கையோடு இருக்கின்றார் என்கின்ற அந்த ஒரு நிலைக்கு நாம் கடவுளை அணுக வேண்டும், கடவுளை நாம் பார்க்க வேண்டும் என்பதுதான் திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு விடுக்கக்கூடிய ஒரு அழைப்பாக இருக்கின்றது. மூன்றாவது பார்த்தோம் என்றால், கடவுளுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய அந்த உடன்படிக்கை உறவை பற்றி குறித்து காட்டுகின்றது. குறிப்பாக இறைவசனம் 3 ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள், அவரையே நம்மை படைத்தவர், நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள் என்று இஸ்ராயேல் மக்களோடு சீனாய் மலையிலே ஆண்டவர் விடுத்த அந்த உடன்படிக்கையின் வார்த்தைகளை இங்கு கூறப்படுகின்றது. அவரை நாம் ஆயராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போது நாம் அவருடைய மக்களாக வாழ்வோம். அப்படி இருக்கும்போது அவருடைய ஆசிரியருக்கு ஒருபோதும் ஒரு குறையும் இருக்காது. கடவுள் என்னோடு இருக்கின்றார் என்கின்ற அந்த உணர்வை நாம் நம் உள்ளத்திலே வைத்திருக்கும் போது எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் சரி, நம்மில் இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சியும் அமைதியும் ஒருபோதும் நம்மை விட்டு பிரியாது என்பதுதான் திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு இந்த வசனத்தின் மூலமாக எடுத்துரைக்கின்றார். நான்காவதாக பார்த்தோம் என்றால், நாம் கடவுளுக்கு செலுத்தக்கூடிய அந்த வழிபாடானது உற்சாகமாக மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்க வேண்டும். அதுதான் அவர் நமக்கு விடுக்கக்கூடிய இன்னொரு அழைப்பு. அதிலும் குறிப்பாக இறைவசனம் 2 நாம் பார்த்தோம் என்றால், ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள், மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள் என்று கூறுகின்றார். நாம் ஆண்டவரை ஏன் மகிழ்ச்சியோடு வழிபட வேண்டும் என்றால், கடவுள் நம்மை இந்த உலகத்திலேயே அழகாக நம்மை படைத்திருக்கின்றார். நமக்கு அனைத்து காரியங்களையும் கொடுத்திருக்கின்றார். நமக்கு திறமைகளை கொடுத்திருக்கின்றார். நமக்கு குடும்பங்களை கொடுத்திருக்கின்றார். நாம் தனிமையில் இருக்கக்கூடாது என்பதற்காக நண்பர்கள், உறவினர்கள், கணவன், மனைவி, பிள்ளைகள் என்று பல கொடைகளை அவர் கொடுத்து கொண்டிருக்கின்றார். அப்படி இருக்கும்போது நாம் அவரை வழிபட வரும்போது எவ்வளவு மகிழ்ச்சியோடு வர வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வெகு நாட்களாக நாம் சந்திக்க முடியாத ஒரு உறவுகளை நாம் மீண்டும் சந்திக்கும் போது நம்முடைய உள்ளத்திலே வரக்கூடிய அந்த மகிழ்ச்சி, அந்த தித்திப்பு, நாம் வாரத்தில் ஒரு நாள் மட்டும் ஆண்டவரை சந்திக்க ஞாயிற்றுக்கிழமைகளில் நாம் ஆலயத்தில் செல்லும் போது அந்த தித்திப்பும் அந்த மகிழ்ச்சியும் அந்த எதிர்பார்ப்பும் நம்மிடம் இருக்க வேண்டும். அந்த உற்சாகம் நம்மில் இருக்க வேண்டும். அந்த உற்சாகத்தை தான் இன்று திருப்பாடல் ஆசிரியர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கின்றார். கடவுளும் அதைத்தான் எதிர்பார்த்திருக்கின்றார். ஏனென்றால் வாரத்திலே 6 நாட்கள் நாம் உழைக்கின்றோம். 7வது நாள் கடவுளுடைய நாள், ஓய்வு நாள். அந்த நாளிலே கடவுளை சந்திக்க போகும்போது நாம் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதை நாம் சற்று உணர வேண்டும். எனவே நாம் அனைவரோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்பதுதான் இதை எடுத்து காட்டுகின்றது. அன்புக்குரியவர்களே, நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் அது தனிமையில் இருக்கும்போது கிடைக்காது. நாம் கடவுளோடு ஒன்றாக இருக்க வேண்டும், பிறரோடு ஒன்றாக இருக்க வேண்டும். அனைவரையும் சேர்த்து கொண்டு ஒருமித்த ஒரு வாழ்க்கையை நாம் வாழும்போது நாம் கடவுளுடைய அந்த மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்வோம். அது மட்டுமல்லாமல் நாம் அப்படி வாழும்போது கடவுளுடைய மக்களாகவும் நாம் மாறுகின்றோம். கடவுளுடைய மக்களாக நாம் இருக்க வேண்டுமென்றால் அவர் நமக்கு கொடுத்த அந்த உடன்படிக்கையின் கட்டளைகளை நாம் பின்பற்ற வேண்டும். அதன்படி நாம் நடக்க வேண்டும். அப்படி நாம் நடக்கும்போது நாம் கடவுளுடைய மக்களாக நம்மால் மாற முடியும். அது மட்டுமல்லாமல் நாம் நன்றியுள்ளம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். எவ்வாறு திருத்தூதர் பவுல் அழகாக கூறுவார், என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள் என்று. என்ன நேர்ந்தாலும் நாம் நன்றியுள்ளம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். நன்மைகள் நடந்தாலும் சரி, தீமை நடந்தாலும் சரி, அந்த தீமையின் மூலமாக நமக்கு எதிர்காலத்தில் வேறொரு நன்மை கூட கிடைக்கும். அந்த நம்பிக்கையோடு நாம் இருந்தோம் என்றால் நாம் நம்முடைய வாழ்விலே எது நடந்தாலும் அது நன்மைக்கே என்று ஏற்றுக்கொண்டு கடவுளுக்கு அதுக்கு நாம் நன்றி செலுத்தி வாழ்வோம். எனவே தொடர்ந்து நாம் இந்த திருப்பாடலை வாசித்தவர்களாக, கடவுளை உணர்ந்தவர்களாக, கடவுளுக்கு உற்சாகமாக ஒரு வழிபாட்டை கொடுக்கின்றவர்களாக நாம் கடவுளின் மக்களாக வாழ முயற்சிப்போம். அவரிடம் மன்றாடுவோம். ஜெபிப்போமாக. அன்பின் ஆண்டவரே, நீர் எங்கள் மீது காட்டும் அன்புக்கும் நன்மைக்கும் நீர் எங்கள் மீது வைத்துள்ள நம்பிக்கைக்கும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம். நீர் எங்களை படைத்து நல்ல ஆயனாக வழிநடத்துகின்றீர். தொடர்ந்து மகிழ்ச்சியோடு உம்மை வழிபட எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவின் பேராலே உம்மிடத்தில் நாங்கள் கெஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் செபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன்.